நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா tata இண்டிகோ Manza பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு சூப்பரான கார், ஒரு பவர்ஃபுல்லான கார் நம்ம tata பிராண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரவி அண்ணனை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுறேன். தென்காசில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவருடைய Contact நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கு. இப்போ இந்த வண்டியோட full details, spec and budget எல்லாத்தையும் பார்த்துருந்தீங்களா? லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ஒரு செடான் கார் தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான சாய்ஸா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் ரவி பேசுகிறேன் ஜெயமாருதியிலேருந்து. இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா tata manza. பாடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடி வந்து ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நல்லா குவாலிட்டியாக போட்ட வண்டி. tata பொறுத்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா quadrajet இன்ஜின். இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வண்டி நாலு டயருமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பாருங்கள், நல்லா லென்த்தியான வண்டி, செடான் டைப் வண்டி. டாட்டாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த வேகத்தடையாகட்டும் அதில் எதுவுமே தட்டாது. கிரவுண்ட் கிரவுண்ட் வந்து உயரமாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. நாலு டயருமே அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. டிக்கி பிளேஸ் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும். அடுத்தால நம்ம இப்போ டூர் எல்லாமே போகணுன்னா, லாங் டூர் எதுவும் போகணுன்னா லக்கேஜ் எல்லாமே காலுக்குள்ள எதுவும் வைக்கணும்னு அவசியமே இல்லை. டிக்கி உள்ள ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். அவ்வளவு இடம் பேஸ் கொடுத்துருக்காங்க. கீயை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரிமோட் கீ வந்துடும். ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட் வண்டிங்கிறதுனால ஆப்ஷன் எதுவும் கம்மியாக இருக்கான்னு நினைக்கிறேன்னா வண்டி எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏசி சூப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். எல்லா ஃபீச்சருமே வந்துடும். லோ பட்ஜெட்டில் ஃபுல் ஆப்ஷனோட உள்ள வண்டி. பேக் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் முன்னாடி உள்ள சீட்டுக்கும் நமக்கு இடையில நல்லா ஸ்பேஸ் இருக்கும். காலை நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கலாம். மூணு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். லெதர் சீட்டில் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா quadrajet இன்ஜினு, ஸ்விஃப்ட்டுக்கு வர்ற இன்ஜினு. ரெண்டாயிரம் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. லோ பட்ஜெட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். குவாலிட்டியை வந்து கம்மி பண்ண மாட்டோம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு அதுக்கு தகுந்தாப்புல ரீசனாக இருக்கும்.
வேற எந்த சேனல்லையுமே இல்லாத மாதிரி உங்களுக்கு வண்டியை இன்ச்சு பை இன்ச்சா காமிக்கணும். அதே மாதிரி அதை எதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகுங்கிற டீடைல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சோம். ஸோ அதுக்காக தான் இந்த முயற்சியில் ஒரு டிஃப்ரெண்டாக வந்து வீடியோ எடுத்திருக்கோம். இதுக்காகவே முடிஞ்ச அளவுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்லையும் கொண்டு வந்திருக்கோம். Tata Manza Quadrajet ஆரா டைப் இருக்கக்கூடிய வண்டியை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரீசனபிளாக, ஏசி எல்லாமே ஒர்க்கிங், நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்த வரைக்குமே சூப்பராகவே இருக்கு. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லோ பட்ஜெட்ல கொடுக்குறதுனால குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எப்பவுமே நம்ம ஜெயமாருதியை பொறுத்தளவுக்கு ரேட் அந்த அளவுக்கு கம்மியாகவே வந்து கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆனால் நேரில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ல.
கண்டிப்பாக ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாடி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம பிடிச்சா பிடிச்சிருந்தா மட்டும் தான் வண்டி எடுப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.